Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பாவுக்கு வந்து என்னென்ன ஃபுட்டு நான் கொடுக்குறேன். ஸோ பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதம் ஆகுது. அவளுக்கு வந்து மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் இந்த மாதிரி வந்து என்ன ஃபுட்டு கொடுக்குறேன் அப்படின்றது அந்த வீடியோவில் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பர்டிகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குழந்தை வச்சுருக்கிற அம்மாங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே வந்து சாம்பார் வச்சுட்டேன். ஐ மீன் சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு வந்து குக்கரில் வேக போட்டுட்டேன். Because அன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது. ஸோ காலையிலேயே நம்ம வந்து சாம்பார் வச்சுட்டோன்னா கண்டிப்பாக மதியானத்துக்கும் சேர்த்து தான் வைப்போம். ஸோ இப்போ பாப்பாவுக்கு, குட்டி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் பருப்பு, கேரட், அதுக்கப்புறம் ஒரு பல் பூண்டு இருக்க மாதிரி பருப்பு தன் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டேன். மீதி பருப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வச்சுட்டு பாப்பா வந்து ஸ்கூலுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணி அனுப்பிச்சாச்சு. ஸோ அவளுக்கு அனுப்புனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா ராகி வந்து ஊற போட போகிறேன். ஸோ பா குட்டி பாப்பாவுக்கு வந்து ராகி கூழ் வந்து இப்போ கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்காக நான் வந்து இப்போ ராகி வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா டஸ்ட்டு வரும். டஸ்ட்டு மீன்ஸ் அதில் இந்த ராகியில் இருக்க அந்த தோல் அதெல்லாம் உறிஞ்சி வரும். ஸோ அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஊற விட்டுடுங்க. ஸோ அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி இந்த மாதிரி ஜாரை, எம்டி ஜாரை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த த அந்த அதில் ஏதாவது ஒரு டஸ்ட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எது இருந்தாலுமே அடிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப வந்து இந்த மாதிரி நீங்கள் ராகி அரைச்சி ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பால் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பால் எடுத்து எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு திக்காக வரும் அண்ட் கம்மியாக வரும். இந்த பால் வந்து பத்தாது. ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி நான் வந்து அதையே வந்து அரைச்சிட்டு வர்றப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பால் கிடைக்கும். ஸோ இப்போ வந்து இந்த குவான்டிட்டி வந்து ஒரு குட்டி பாப்பா எட்டு மாதம் குட்டி பாப்பாவுக்கு வந்து போதும் போதுமானதாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் பாப்பா எவ்வளோ சாப்பிட்றாங்கன்றதை பொறுத்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஸோ இப்போ பால் எடுத்தாச்சு. அதில் வந்து ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் போட்டுக்கோங்க. அதை வந்து ஏலக்காய் வந்து உரிக்க வேண்டாம், அப்படியே போட்டுக்கோங்க, ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக. ஸோ அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்க போகிறேன் அந்த கூழில். பட் நாட்டு சர்க்கரையில் பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் இருக்கும், மண் டஸ்ட்டெல்லாம் நர நரன்னு இருக்கும், குழந்தைக்கு கொடுக்குற கொடுக்க முடியாது நம்மளால். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா நாட்டு சர்க்கரையை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் சூடு பண்ணிங்கன்னா நல்லா கரைஞ்சி போயிடும். நம்ம வடிகட்டின அந்த நாட்டு சர்க்கரை இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அந்த பாலில் ஊற்றி நல்லா அந்த மாதிரி கைவிடாமல் கரைச்சிக்கிட்டே இருந்தால் கடைசியாக அந்த ஸ்டேஜில் வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஸோ இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அதுக்கப்புறம் அந்த ஏலக்காயை வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
ஸோ நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா குழந்தைக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்க மாதிரி கொடுங்க. ஏன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா ஃபுல்லாக கட்டி ஆகிடும். அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து பிடிக்க, ஒரு சில குழந்தைங்களுக்கு பிடிக்காது. என்னோடய பாப்பா கொஞ்சம் லைட்டாக சூடாக இருந்தால் தான் எதாக இருந்தாலுமே சாப்பிடுவா. அண்ட் பாலுமே கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் குடிப்பாள். கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா தொடவே மாட்டா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் நல்லாவும் சாப்பிடுவாங்க. அண்ட் நான் வந்து பாப்பாவுக்கு ராகி கூழ் வந்து டெய்லியும் கொடுக்கறதில்ல, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுப்பேன். அண்ட் ஆல்டர்னேட்டிவ் டே மாதிரி மாற்றி மாற்றி ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்டு இல்லைனா வந்து டிஃபன் கொடுத்துருவேன். இட்லி தோசை அந்த மாதிரி கொடுப்பேன். இட்லி தோசைக்கு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ராகி கூழ் இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துட்ருப்பேன். அண்ட் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தடுப்பூசி போட போயிட்டுருக்கோம். கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி தடுப்பூசி போட்டப்போ என்னென்ன பண்ணான்றது எங்கள் கண்ணு முன்னாடி அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப பயத்தில் பயத்தில் போனேன். பட் பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுறப்ப மட்டும்தான் அழுதான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமாதானம் ஆகி விளையாட ஆரம்பிச்சிட்டா. கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. இந்த தடுப்பூசி வந்து பார்த்திங்கன்னா வலி, வீக்கம், காய்ச்சல் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. இந்த பயத்தில் டென்ஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காலையில் சாப்பிடவே இல்லை. ரொம்ப வந்து பசியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மணி ரெண்டு மணி ஆகிடுச்சு. ஸோ வந்து ஏதாவது டீ மட்டும் குடிச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல டீ ஷாப் பார்த்து உக்காந்துட்டோம். பாப்பாவுக்கு வீக்கம் எதுவுமே இல்லை. நான் பயந்துக்கிட்டே தான் இருந்தேன். ஏன்னா ஃபஸ்ட்டு மாதம் வந்து பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் தடுப்பூசி போடுறப்ப வலியே எதுவும் இருக்காதுன்னு தான் சொன்னாங்க. பட் பார்த்திங்கன்னா அவளுக்கு பயங்கர வலி, நைட்டெல்லாம் வீக்கம், அழுதுகிட்டே இருந்தா. ரொம்ப நாங்கள் வந்து பாடுபட்டுட்டோம் நைட்டு ஃபுல்லாக. அந்த பயத்திலே தான் நான் இருந்தேன். இன்றைக்கும் இப்படி தான் சொல்கிறாங்க, என்ன நடக்குமோ அப்படின்ட்டு. பார்த்தா பாப்பா வந்து விளையாடிக்கிட்டு நல்லா கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்தா. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. வீட்டுக்கு போனதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். நல்ல வெதர் சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் பாப்பா அப்படியே வெளியே உட்கா சேர் போட்டு உட்கார வச்சுட்டு வேடிக்கை காமிச்சிட்டு இருந்தோம். இருக்கிற வெதருக்கு அப்படியே பாப்பா நல்லா தூங்கிட்டா. அது இன்ஜெக்ஷன் போட்டதுனால. இருந்த வெதருக்கு காஃபி குடிக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமா, அதுவும் ஈவினிங் டைமில். ஸோ கண்டிப்பாக ஒரு காஃபி, நல்லா ஸ்ட்ராங் காஃபி தான் எனக்கு பிடிக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் ஒரு காஃபி போட்டு குடிச்சாச்சு. அண்ட் ஈவினிங் டைமில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி மனசெல்லாம் பாரமாக இருக்க மாதிரி டெய்லியுமே அது வருங்க. அது எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி டைமில் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, மைண்டை வந்து பீஸ்ஃபுல்லாக வைக்கிறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு விளக்கேற்றுறது தான். பூஜை ரூமில் போயிட்டு விளக்கேற்றி ரெண்டு ஊதுபத்தி பொருத்தி வச்சுட்டேன்னா போதும், எனக்கு வந்து அந்த மைண்ட் செட் அப்படியே பாசிட்டிவாக மாறிடும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் அந்த மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். இது வந்து ஓவர் கம் பண்ணி வரத்துக்கு இது எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
அண்ட் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன செய்ய போகிறேன்னா, குட்டி பாப்பாவோட பால் பாட்டில், அதுக்கப்புறமா வந்து தண்ணி பாட்டில் இதெல்லாமே இருக்குது. ஸோ இதெல்லாமே வந்து டெய்லியுமே ஒன்ஸ் இந்த மாதிரி மீமி கிளென்சர் வச்சு நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். இது வந்து தனியாக குழந்தைங்க பால் பாட்டில், அதுக்கப்புறமா அவங்க விளையாடுற அந்த டீத்தர், அந்த பொம்மைங்கள்லாம் வாஷ் பண்ணுறதுக்குன்னே தனியாகவே இருக்குது. இது பாப்பா பிறந்த உடனே இது வாங்கிட்டேன். இன்னமுமே இது ஒரு கா ஒரு அரை பாட்டில் இருக்குது. ஸோ இந்த கிளென்சர் வச்சு நம்ம வாஷ் பண்ணுறப்ப நம்ம பால் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ரொம்ப அடிக்கிற மாதிரி இந்த பர்ஃப்யூம் ஸ்மெல்லெல்லாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. நல்லா கிளியரான ஒரு கலர், ஆலோவேரா ஜெல் மாதிரி இருக்கும். அந்த கன்சிஸ்டன்சி சொல்கிறேன், மற்றபடி அதில் எந்த ஒரு கலர் கிடையாது. ஸ்மெல் வந்து ரொம்ப கொஞ்சம் அப்படியே மைல்டாக இருக்கும். ஸோ குட்டி பாப்பாவோட இந்த பாட்டில்ஸ் எல்லாம் நான் டெய்லியுமே ஒன்ஸ் இதை வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு நிம்மதியாக இருக்கும். Because நம்ம வந்து இது வாஷ் பண்ணதுக்கப்புறமா அகெயின் சுடு தண்ணி வச்சு வாஷ் பண்ணி வச்சுடுவேன். ஸோ எப்போ வந்து பால் தேவையோ அப்போ டக்குன்னு நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். அண்ட் க கண்ணாடி பாட்டில் ஒன்று வச்சுருக்கேன். அண்ட் பிளாஸ்டிக்கில் ஒரு பாட்டில் இருக்குது. பிளாஸ்டிக்கில் அடிக்கடி நம்ம கொடுக்கறதில்ல. அண்ட் கண்ணாடி பாட்டில் தான் ரொம்ப மெயினாக, அதுதான் அதில் தான் நான் கொடுப்பேன். ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பேர் ஏதாவது வே தேவைப்படும் அப்படின்றதுக்காக மட்டும்தான் பிளாஸ்டிக் பாட்டில் வச்சுருக்கேன். அண்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, வெதர் வந்து செம்மையாக இருந்துச்சு. அண்ட் நைட் ஆக ஆக பயங்கர மழை சூப்பராக இருந்தது. ஸோ அந்த மழைக்கு வந்து சூடாக ஒன்றுமே இல்லைங்க, வெஜிடபிள் உப்புமா தான் பண்ணேன். ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வந்து நல்லா மழை வர்றப்போ கொஞ்சம் சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த vlog வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் குட்டி vlog தான் நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.